காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இரண்டாம் நாள் தெப்ப உற்சவத்தில் கச்சபேஸ்வரர் மற்றும் சுந்தராம்பிகை எழுந்தருளி 7 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் 3 நாள்கள் தெப்ப உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தெப்ப உற்சவம் நேற்று தொடங்கியது. இரண்டாம் நாளான இன்று கோவில் குளம் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கச்சபேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. மேலும் சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகளை அலங்கரித்து சிறப்பு பூஜை செய்தனர். இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமி கோவிலின் உட்பிரகாரத்தில் ஊர்வலமாக வந்து குளத்திற்கு வந்தடைந்தனர். அங்கு குளத்தில் சிறப்பு அலங்காரத்துடன் தயார் செய்யப்பட்டிருந்த தெப்பத்தில் சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து தெப்பத்தில் வீற்றிருந்த கச்சபேஸ்வரர் குளத்தை 7 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் குளத்தை சுற்றி நின்று கொண்டு தெப்ப உற்சவத்தை கண்டு மகிழ்ந்தனர்.